ஆவணி மாதம் மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கடுமையான கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறுறீங்க. தொழில்துறையில் அபிவிருத்தி பண்ணுறீங்க. பொருளாதார வரவு உண்டு, விருந்தினர் வருகை உண்டு, சுப செலவு உண்டு, வைத்திய செலவு நீங்கிருச்சு, உடல் ஆரோக்கியம் மேம்படுது, தெய்வ அனுகூலங்கள் கைகூடி வருது. மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாம் வெற்றி மேலே வெற்றி கொடுக்கும். தாங்களுக்கு நினைச்ச காரியத்தை அடைய போகிறீங்க. புது நட்பு வட்டம் கூடும், அவர்களுடன் மகிழ்ச்சி கலந்திருப்பீங்க. படிப்படியாக விமோசனம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் நடைமுறைக்கு வருவதால் நோயிலிருந்து விடுபடுவதற்கு குலதெய்வ அருள் பாரும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவுல ஆவணி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஆவணி மாத பலன்களை சொல்வதற்கு முன் 17/8/2024 ஆவணி 1 பிறக்க இருக்குது. ஆவணி அப்படிங்கிறது ஆடி முடிந்து ஆவணியில் அடி எடுத்து வைக்கக்கூடிய அப்படின்னு ஒரு வாசகம் உண்டு. அப்படின்னா என்னன்னா, ஆடி 18ஆம் பேருக்கு மேலே நம்ம எல்லா நிகழ்வும் செஞ்சாலும் ஆடி கழிந்த பிறகு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மேம்படுத்தி மேலே போகக்கூடிய ஒரு அற்புதம். மேலேனா என்னங்கன்னா வாழ்க்கையில் உயர்வுக்கு போகக்கூடிய ஒரு தருணம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்துலாம் முது முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய யானை முகத்தான் என் அப்பன் விநாயகப் பெருமான் பிறந்த அற்புதமான மாதம். ஸோ இந்த மாதத்தில் நம்ம மொத மொத இந்த விநாயக பகவானை வணங்கி அவனுடைய அருளால் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய கடுமையான தோஷம் சாபம் எல்லாம் நிவர்த்தியாகி இந்த ஆவணி முதல் எல்லோ விதமான சிறப்பான பலனையும் நம்ம நேயர்கள் அனைவரும் பரிபூர்ணமாக அனுபவிக்கணும் அப்படின்னு உங்கள் சார்பாக அந்த ஆனை முகனை வணங்கி, அந்த சம்பந்த விநாயகரை வணங்கி, அந்த சங்கு பிள்ளையாரை வணங்கி இந்த நிகழ்வுக்கு செல்லுவோம் வாருங்கள். ஆவணி மாத சிறப்பு பலன்களில் மகர ராசி நேயர்களே, கடுமையான காலகட்டத்தில் இருந்து விலகி கஷ்டகாலம் நீங்கி அபிவிருத்தியும் மகிழ்ச்சியும் கூடக்கூடிய அற்புதமான கரணம் தப்புனா மரணங்கிறது, மரணத்துல இருந்து வென்று வந்து கரணமே இல்லை, காரியம் கைகூடிருச்சு, கஷ்டகாலம்லாம் நீங்கிருச்சுன்னு சொல்லக்கூடிய அற்புதமான அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். ஆவணி மாதம் மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கடுமையான கஷ்ட நஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறுறீங்க. தொழில்துறையில் அபிவிருத்தி பண்ணுறீங்க. பொருளாதார வரவு உண்டு, விருந்தினர் வருகை உண்டு, சுப செலவு உண்டு, வைத்திய செலவு நீங்கிருச்சு, உடல் ஆரோக்கியம் மேம்படுது, தெய்வ அனுகூலங்கள் கைகூடி வருது. சமீபகாலமாக உங்கள் பேச்சை கேட்காத மனைவி உங்கள் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. பெத்த பிள்ளையினால் இரட்டிப்பு மகிழ்ச்சி உண்டு. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இத்தனை பலன்களும் மகர ராசியில் இருக்கிற ஆண்களுக்கு இந்த ஆவணி மாதம் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம்.
இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய வயதான ஆண்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், உள்ளத்தில் மகிழ்ச்சி உண்டு, குலதெய்வத்தினுடைய அருள் கிட்டும், குலதெய்வ வழிபாடுக்கு செல்லுவீங்க, ஆன்மீக சுற்றுலா செல்வீங்க. உடன் பிறந்தவருடன் இந்த மன கஷ்டம் நீங்கி மகிழ்ச்சி பெருகும். உங்களை நாடி தேடி வரக்கூடியவங்களை மன்னிச்சும் பழச மறந்து மனம் விட்டு பேசி மகிழ்ச்சியை கூட்டிக் கொள்ளுங்கள். மகர ராசியில் இருக்கக்கூடிய வயதான பெண்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், இடுப்பு பிடிப்பு இடுப்பு சார்ந்த வழியில் பிரச்சனை அனுபவிச்சவங்க நிவர்த்தி ஆவாங்க. இந்த கூடுதலாக வைத்திய செலவு குறையும். உங்களை தேடி நாடி ஓடி வந்தவங்க உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்படும். இது முடிக்க உங்களை தேடி நாடி ஓடி வந்தவங்க உங்ககிட்ட இருந்து பறிச்சுட்டு போயிருப்பாங்க. இனிமேல் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. உங்கள் வீட்டில் இரட்டிப்பு மகிழ்ச்சி இருந்தாலும் சாயங்காலத்துக்கு மேலே அயர்வும் சோர்வும் மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தொடரும் என்பதால் வெளியில் செல்வதை தவிருங்கள். மகிழ்ச்சியான இசை கேட்பது, யோகா தியானம் பண்ணுவது, உடல் உழைப்பை கூட்டிக் கொள்வது நன்மை பயக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாம் வெற்றி மேலே வெற்றி கொடுக்கும். தாங்களுக்கு நினைச்ச காரியத்தை அடைய போறீங்க. புது நட்பு வட்டம் கூடும். அவர்களுடன் மகிழ்ச்சி கலந்திருப்பீங்க. முன்னையே இவரை பார்க்கலையே, மிஸ் பண்ணிட்டோமோ என்ற சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதே நேரத்தில் புதிய நட்பு உங்களுக்கு பாசத்தையும் அன்பையும் பொழியக்கூடிய ஒரு தன்மை உண்டு. நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை உங்களோட நட்பு வட்டமாகவ உங்களுடைய ஒருத்தராக நீங்கள் அவரை தக்க வைத்துக் கொள்ளும் பொழுது உங்களுடைய எதிரிகளை எல்லாம் வெல்லலாம். ஏற்றமிகு ஒரு வாழ்க்கையை எதிர்கொள்ளலாம். பல விதத்திலையும் உங்களுடைய வெற்றிக்கு அவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். காசு பணம் தேவையில்லை, பாசமும் நேசமும் முக்கியம் என்பதை உணர்ந்து புரிந்து கொண்டு உங்களுடன் நட்பாகவோ இணக்கமாகவோ அவர்களுக்கு வேண்டிய உதவியை செய்து வைத்துக் கொள்ளும் பொழுது நீங்கள் நினைத்த காரியத்தை எல்லாம் அடைவதற்கு அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம் என்பதை மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உணர வேண்டிய காலகட்டம். மகர ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்புத்துறையில் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் அலட்சியம் பார்ப்பது தவறு என்பதை உணர்ந்து திருத்தி கொள்ளுங்கள். சிறு சிறு புஸ்தகங்கள் நோட்டுகள் காணாம போவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் சற்று கவனமாக இருப்பது, தேவைப்படும் பட்சத்தில் எதையும் எடுத்து செல்வது அல்லது முறையான பேக்கு அல்லது கூடையில் வைத்து கொண்டு போவது நன்மை. கையில் கொண்டு போகும் பொழுது களவு போவதற்கு வாய்ப்புண்டு என்பதால் படித்தது எழுதி வைத்தது தொலைந்து போகக்கூடிய கிரகங்கள் நடைமுறையில் இருப்பதால் கவனம் கவனம் கவனம். மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறையில் இருக்கிறவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டும். யார் என்று உங்களை வெளி உலகத்துக்கு தெரிய வைக்கும். புதிதாக எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிக்கும் வெற்றி வாகை கூடக்கூடிய அமைப்பு ஆவணி 9ஆம் தேதிக்கு மேலே உண்டு என்பதால் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு இடப்பெயர்ச்சியிலிருந்து இப்போ தான் மாறி வந்திருக்கிறேன் சார், பொருளாதார வரவு வரலன்னு என்று புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு பொருளாதார வரவு உண்டு. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களாம் உங்கள் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எல்லா வகையிலையும் வெற்றி கொடுக்கக்கூடிய இந்த மாதமாக இருந்ததாலும் சற்று பொறுமை தேவை. ஏன்னா இப்போ தான் டெட்லி ஸ்லோவாக இருந்து இப்போ தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அது சீரான ஒரு வேகத்தில் செல்லும் பொழுது உங்களுடைய விவேகமான அமைப்பும் உங்கள் குலதெய்வ அருள்பாடும் உங்களுக்கு சடக்குன்னு ஒரு இணக்கத்தை கொடுத்து வெற்றியை கொடுக்கும் என்பதால் இவ்வளோ நாள் காத்திருந்துட்டீங்க, சில நாள் பொறுமை பல நாள் பெருமை என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். சற்று பொறுங்கள். மாணவர்களுக்கு வண்டி வாகனங்கள் செல்லும்போது வேகத்தை குறைங்கள். ஒரு சில மகர ராசியில் இருக்கிறவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுத்துவங்க, ஃபிக்ஸ் சம்மந்தப்பட்ட நோயில் அவஸ்தைப்படுறவங்க, அல்லது ஒரு சில மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு பிரெயின் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்க, அல்லது ஒரு சில நோய் நொடியினால் தாக்கம் இருந்தவர்களுக்கு ஆவணி 9க்கு மேல் படிப்படியாக விமோசனம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் நடைமுறைக்கு வருவதால் நோயிலிருந்து விடுபடுவதற்கு குலதெய்வ அருள்பாரும் உங்களுடைய தாய் வழியர்களும் எங்களை மாதிரி வாத்தியார் அதாவது கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய ஐயருடைய ஆசீர்வாதம், அவர்களுக்கு வஸ்திர தானம் கொடுப்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை எல்லாம் நீக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்பதை உணரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஸோ இந்த ராசியில் இருக்கக்கூடிய காதலர்களுக்கு அடிக்கடி சண்டை போட்டுக்கொண்டே இருப்பது வாழ்க்கைக்கு நல்லா இருக்காது. சிறு சிறு ஊடல் கூடல் தேவையே தவிர, ஆனால் வாழ்க்கை ஃபுல்லாகவே வந்து சண்டையாக இருந்தால் சகிப்புத்தன்மை ஏற்பட்டுவிடும். சில நாட்கள் வாழ்ந்தாலும் நெடுநாட்களாக வாழ்ந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதால் சண்டை போடுவதை தவிருங்கள். சந்தோஷமாக பேசி உரையாடுங்கள். ஒருத்தரிடம் இருக்கக்கூடிய மனக்குறையை சுட்டி காட்டுவதை காட்டிலையும் எடுத்து சொல்லி புரிய வைத்து உங்களுக்கு வேணுங்கிறதை என்ன என்று தெரிய வைக்கும் பொழுது அவரும் புரிந்து கொள்ள அமைப்பு உண்டு. ஒரு கால் காதலியாக இருந்தால் உங்கள் கணவரும் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு என்பதால் மாலை நேரம் விநாயகரை வழிபாடு பண்ணுவது மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கும், சண்டை சச்சரவிலிருந்து விமோசனத்தை கொடுக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுவது மகர ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் நற்பலனை கொடுக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்க வடிவத்தில் இருக்கக்கூடிய அபிஷேகம் பண்ணால் மட்டும் விநாயகர் ரூபமாக காட்சி கொடுக்கக்கூடிய நெற்குத்தி விநாயகர்னு சொல்லக்கூடிய தீவனூரில் இருக்கக்கூடிய நெற்குத்தி விநாயகரை வணங்குறது உங்களுக்கு எல்லா வகையிலையும் மகிழ்ச்சி, காரிய தடங்கள்லேருந்து விமோசனம், உடல் ஆரோக்கிய மேம்பாடு. நெற்குத்தி விநாயகர் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஏற்றத்தை கொடுப்பார் என்பதை ஒரு தடவையாவது இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த நெற்குத்தி விநாயகரை போய் வணங்குவது மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்பதை கடவுள் ஆசீர்வாதம் பண்ண காத்திருக்கிறார். நீங்கள் செல்வதற்கு தயக்கம் ஏன் என்பதை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெரூன் கலர் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம். உங்களுக்கு உண்டான எண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா 3, 6, 7 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களாக அமையும்.